வணக்கம். அமெரிக்கா பாகிஸ்தானில் ஒரு இராணுவ தளம் கட்டுமா என்ற ஒரு எதிர்பார்ப்பு கிளம்பியுள்ளது. இப்போது அமெரிக்கா ஏற்கனவே பாகிஸ்தானில் உள்ள பல விமான தளங்களை கட்டுப்படுத்துகிறது என்ற செய்திகளை நாம் கேட்கிறோம். ஆனால் கடற்கரையில் ஒரு துறைமுகத்தையும் அதனோடு சேர்த்து அவர்களின் கடற்படை விமான தளங்களையும் அமெரிக்கா கட்டும் வாய்ப்பு உள்ளதா? பாகிஸ்தான் என்ற நாடு மிகவும் வறுமையை நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒரு நாடாகும். மைக்ரோசாப்ட் உள்ளிட்ட பல நிறுவனங்கள் தங்கள் செயல்பாடுகளை நிறுத்தி அந்த நாட்டை விட்டு வெளியேறியுள்ளன. சமீப காலமாக பெரிய பொருளாதார பிரச்சனைகளில் சிக்கியுள்ள பாகிஸ்தான் அதிலிருந்து தப்பிப்பதற்காக ஒரு வழியை கண்டறிந்துள்ளது. அமெரிக்காவுடனான உறவை மேம்படுத்துவதுதான் அந்த வழியாகும். அதற்காக பாகிஸ்தானில் உள்ள கனிம வளங்கள் மற்றும் அரிய கனிமங்களை வெட்டி எடுப்பதற்கான உரிமையை அமெரிக்காவிற்கு கொடுக்க முடிவு செய்துள்ளனர் பக்கிகள். சீனாவிற்கு அடுத்து அரிய வகை கனிமங்கள் நிறைந்த நாடு இந்தியாதான். நாம் இதுவரை அவற்றை எவருக்கும் கொடுக்கவில்லை. நமது பொருளாதார வளர்ச்சிக்காகவும் நமது உற்பத்தி துறையை அதிகரிக்கும் வகையிலும் நாமே அவற்றை வெட்டி எடுத்து பயன்படுத்தப் போகிறோம். ஆனால் பாகிஸ்தானில் அந்த வகையான வணிகம் அல்லது தொழில்கள் எதுவும் இல்லாததால் அவர்கள் அவற்றை அமெரிக்காவிற்கு கொடுக்கப் போவதாக தெரிகிறது. அதன் மூலம் அமெரிக்காவில் இருந்து முதலீடுகளை பாகிஸ்தானுக்கு கொண்டு வர முயற்சிக்கிறார்கள் பக்கிகள். அரிய வகை கனிமங்கள் அமெரிக்காவிற்கு மிகவும் அவசியமானவையாகும். அவர்கள் இந்த விஷயத்தில் சீனாவையே அதிகம் நம்பியிருக்கிறார்கள் இதுவரை. அப்படி உள்ள நிலையில்தான் பாகிஸ்தான் அமெரிக்காவிடம் இந்த ஆஃபருடன் செல்கிறது. பாகிஸ்தானில் கனிம வளம் நிறைந்த நகரமாக பஸ்னி என்ற ஒரு பகுதியை குறிப்பிட்டு ஒரு துறைமுகத்தை திறக்கும் ஆஃபரையும் முன்வைத்துள்ளனர் தீவிரவாதி அசிம் முனீரும் பாகிஸ்தான் அரசாங்கமும். அதாவது பாகிஸ்தான் நிலத்தை அமெரிக்காவுக்கு கொடுப்பதாகும். அங்கிருந்து வெட்டி எடுக்கப்படும் பொருட்களை கொண்டு செல்லவும் வரவும் எளிதாக இருக்கும் வகையில் அந்த துறைமுகத்திற்கான அனுமதியை அளிப்பதாகவும் கூறப்படுகிறது. அமெரிக்காவிடம் ஒரு துறைமுகம் கிடைத்தால் அதை அவர்கள் வணிக தேவைகளுக்கு மட்டுமல்ல இராணுவ தேவைகளுக்கும் நிச்சயம் பயன்படுத்துவார்கள். அமெரிக்காவின் நீர்மூழ்கி கப்பல்கள், போர்க்கப்பல்கள், அவர்களின் விமானம் தாங்கி கப்பல்கள், ஆராய்ச்சி கப்பல்கள் எல்லாம் மெல்ல மெல்ல அந்த துறைமுகத்திற்கு வரும். பின்னர் அது அமெரிக்காவின் ஒரு கடற்படை தளமாக மாறும். அதைத்தான் அமெரிக்கா விரும்புகிறது. அதற்காகத்தான் பாகிஸ்தானும் கொடுக்கிறது. இயல்பாகவே இந்த நேரத்தில் எல்லோரின் மனதிலும் ஒரு சந்தேகம் எழும். சீனா இதையெல்லாம் அனுமதிக்குமா? சீனா பாகிஸ்தான் பொருளாதார வழித்தடத்தின் எதிர்காலம் என்னவாகும் என்றெல்லாம். இந்த பஸ்னி என்ற பகுதி ஈரானுக்கு மிக அருகிலுள்ள ஒரு பகுதியாகும். சீனா பாகிஸ்தான் பொருளாதார பாதையை இணைக்கும் குவாதர் துறைமுகத்தில் இருந்து வெறும் 70 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஒரு பகுதியாகும் அது. அங்குதான் ஒரு துறைமுகத்தை உருவாக்க பாகிஸ்தான் அமெரிக்காவை அழைத்துள்ளது. அதை சீனா எதிர்க்காதா அல்லது தடுக்க முயற்சிக்காதா? நிச்சயம் முயற்சிக்கும். இந்தியாவைப் போலவே சீனாவிற்கும் இந்த நகர்வு ஒரு பெரிய சவாலும் அச்சுறுத்தலும் தான். இந்தியாவுடனான பகைமை காரணமாகத்தான் பாகிஸ்தானை சீனா பலமாக ஆதரிக்க தொடங்கியது. அது இன்றோ நேற்றோ தொடங்கியது அல்ல, நீண்ட காலமாக அந்த உறவு உள்ளது. ஆனால் சீனாவுடனான நட்பு காரணமாக பாகிஸ்தான் எதிர்பார்த்த பொருளாதார லாபங்கள் எதுவும் கிடைக்கவில்லை. பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா எப்போதும் பொருளாதார ரீதியாக உதவிக்கொண்டேதான் உள்ளது. ஆனால் சீனா கொடுப்பதெல்லாம் கடனாகும். அவர்கள் இலவசமாக எதையும் கொடுக்க மாட்டார்கள். சீனா எதை கொடுத்தாலும் அதற்கான கணக்குகள் நிச்சயம் உண்டாகும். ஆற்றில் போட்டாலும் அளந்து போட வேண்டும் என்ற தத்துவத்தின் அடிப்படையில் தான் சீனா செயல்படும். அதனால் சீனா பாகிஸ்தானுக்கு எதை கொடுத்தாலும் அனைத்திற்கும் கணக்கு இருக்கும். சீனா பாகிஸ்தான் பொருளாதார பாதையே இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான பிரச்சனைகள் ஒரு போரை நோக்கி சென்றால் அந்த நேரத்தில் இந்திய பெருங்கடல் வழியாக சரக்கு போக்குவரத்து எளிதானது அல்ல. குறிப்பாக அந்தமான் நிக்கோபார் தீவுகளுக்கு அருகாமையிலும் இலங்கையின் அருகாமையிலும் எல்லாம் சரக்கு போக்குவரத்து சாத்தியமில்லை என்று சீனாவுக்கு நன்றாகவே தெரியும். அதனால் இந்தியாவை நெருங்காமல் சரக்கு போக்குவரத்தை நடத்துவதற்கான ஒரு வழியாகத்தான் கில்ஜித் பால்டிஸ்தான் வழியாக பாகிஸ்தான் குவாதர் துறைமுகம் வரை செல்லும் அந்த சீனா பாகிஸ்தான் பொருளாதார பாதையை உருவாக்கி வருகிறது சீனா. எனவே சீனா பாகிஸ்தான் பொருளாதார பாதை சீனாவை பொறுத்தவரை மிகவும் முக்கியமாகும். ஆனால் பாகிஸ்தானால் அதை நிறைவேற்ற முடியவில்லை. முதலாவதாக உள்நாட்டில் நிறைய பிரச்சனைகள் உள்ளன. கில்ஜித் பால்டிஸ்தானிலேயே அதற்கு எதிர்ப்புகள் மிகவும் வலுவாக உள்ளன. பாகிஸ்தானின் உள்ளேயே வலுவான எதிர்ப்புகள் உள்ளன. பலூச்சிஸ்தான் வழியாக இந்த சாலை கடந்து போகாது என்று அவர்கள் தெளிவாக்குகிறார்கள். அப்படியெல்லாம் உள்நாட்டு மோதல்கள் ஒரு பக்கம் உள்ளன. மறுபக்கம் அதற்கான முழு பணத்தையும் சீனாவே முதலீடு செய்தால்தான் நிறைவேறும் என்ற ஒரு நிலையும் உள்ளது. பாகிஸ்தானிடம் செலவு செய்ய பணம் எதுவும் இல்லை. சீனா நிறைய பணம் ஏற்கனவே அதற்காக முதலீடு செய்துவிட்டது. அதனால் இனி தங்களால் முடியாது என்று சொல்கிறது சீனா. அவ்வாறு அந்த திட்டம் முடிவடையாமல் நீண்டு கொண்டே போகிறது. அப்படி உள்ள நிலையில்தான் இப்போது அமெரிக்காவையும் சேர்த்து ஒரு துறைமுகம் உருவாக்க பாகிஸ்தான் அழைத்துள்ளது. பஸ்னி துறைமுகம் சாத்தியப்பட்டு அங்கு அமெரிக்காவிற்கு ஒரு தளம் உருவானால் அரபிக்கடலில் அமெரிக்காவின் செல்வாக்கு மேலும் வலுப்படும். அது சீனாவின் சரக்கு போக்குவரத்திற்கு ஒரு பெரிய அச்சுறுத்தலாகும். பலூச்சிஸ்தானிலும் கில்ஜித் பால்டிஸ்தானிலும் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து சீனா பாகிஸ்தான் பொருளாதார பாதை வழியாக சரக்கு போக்குவரத்தை சீனா நடத்தினாலும் கூட அப்போதும் அமெரிக்கா ஒரு அச்சுறுத்தலாக அங்கு நின்று கொண்டிருக்கும். சாதாரண ஒரு துறைமுகத்திற்கான முன்மொழிவைத்தான் கொடுத்ததாக பக்கிகள் சொல்கிறார்கள். ஆனால் பாகிஸ்தான் கொடுக்கும் முன்மொழிவை அமெரிக்கா ஏற்றால் எதிர்காலத்தில் அது அமெரிக்காவின் ஒரு விமான தளமாகவே நிச்சயம் இருக்கும். அரபிக்கடலில் இருந்து கொண்டு இந்தியாவையும் சீனாவையும் கண்காணிக்கவும் ஈரானையும் ஆப்கானிஸ்தானையும் கண்காணிக்கவும் அமெரிக்கா அந்த துறைமுகத்தை பயன்படுத்தும். இந்தியாவை பொறுத்தவரை நாளை அமெரிக்காவுடன் போர் செய்வதற்கான எந்த திட்டமும் நமக்கில்லை. ஆனால் அண்மைய எதிர்காலத்தில் சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் ஒரு போர் உருவாகலாம். குறிப்பாக தாய்வான் விஷயத்தில். ஏதேனும் காரணத்தால் சீனா தாய்வானை தாக்கினால் உறுதியாக அமெரிக்கா அதில் தலையிடும். அப்படி வந்தால் ஒரு சிறிய கால அளவுக்கேனும் அமெரிக்கா சீனா போர் நிச்சயம் உருவாகும்.
அத்தகைய ஒரு துறைமுகம் பாகிஸ்தானில் வந்தால் எதிர்காலத்தில் அதை சீனாவுக்கு எதிராக பயன்படுத்த அமெரிக்கா நிச்சயம் முயற்சிக்கும். இதையெல்லாம் அறிந்த சீனாவிற்கு பாகிஸ்தானின் புதிய நகர்வில் மிகுந்த அதிருப்தி உள்ளது. ஆனால் பாகிஸ்தானோ அமெரிக்காவுடனான உறவை மேம்படுத்திக் கொண்டு எதிர்காலத்தில் இந்தியா பாகிஸ்தான் போர் ஏதேனும் உருவானால் அமெரிக்காவை தலையிட வைக்கலாம் என்று முயற்சிக்கிறது. காரணம், அவர்கள் பயப்படுகிறார்கள் இந்தியாவை கண்டு. இனி ஒரு இந்தியா பாகிஸ்தான் போர் உருவானால் இந்தியா பாகிஸ்தானை மிக மோசமாக தாக்கும் என்றும் பாகிஸ்தான் கட்டுப்பாட்டில் உள்ள காஷ்மீர் உள்ளிட்ட பகுதிகளை இந்தியா கைப்பற்றும் என்றும் ஒரு பயம் அவர்களுக்குள்ளது. எனவே அமெரிக்கா இங்கு ஒரு தரப்பாக வந்தால் உறுதியாக இந்தியாவை அழுத்தத்திலாக்க முடியும் என்று பாகிஸ்தான் நினைக்கிறது. ட்ரம்பின் ஆட்சியோ பாகிஸ்தானை ஆசியாவிற்கான ஒரு பாதுகாப்பான வழியாகத்தான் இப்போது பார்க்கிறது. அதனால் அமெரிக்கா பாகிஸ்தானை அதிகபட்சமாக பயன்படுத்த முயற்சிக்கும். அதனால் பாகிஸ்தானுக்கு ஏதேனும் நேட்டம் உண்டாகுமா என்றால் நிச்சயம் இருக்காது. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் சுதந்திரம் கிடைத்த நேரத்தில் பாகிஸ்தான் அமெரிக்க கூட்டணியில் தான் இருந்தது. அன்று முதல் இன்று வரை அமெரிக்கா அணியில் தான் அந்த நாடு இருந்து வருகிறது. அப்படி இருந்ததால் பாகிஸ்தான் எதை சாதித்தது? இப்போது பாகிஸ்தான் எங்கே சென்று நிற்கிறது? பாகிஸ்தானில் ஏற்பட்டுள்ள ஒரே வளர்ச்சி பயங்கரவாத வளர்ச்சி மட்டும்தான். பொருளாதார வளர்ச்சி எதுவும் அங்கு ஏற்படவில்லை என்பது மட்டுமல்ல, பெரும் நெருக்கடியிலும் உள்ளது பாகிஸ்தான். இப்போது ட்ரம்பை பொறுத்தவரை அங்குள்ள அரிய கூறுகள் அவர்களுக்கு தேவையாகும், கனிமங்கள் அவர்களுக்கு தேவை. அதற்காக பாகிஸ்தானுடன் அவர்கள் ஒப்பந்தங்களை செய்து கொள்கிறார்கள். பின்னர் ஈரானையும் ஆப்கானிஸ்தானையும் சீனாவையும் இந்தியாவையும் கண்காணிக்க சாதகமான ஒரு இடம் பாகிஸ்தான் தான் என்று அவர்கள் கணக்கிடுகிறார்கள். பாகிஸ்தான் ராணுவத்தின் தளபதியாக இருக்கக்கூடிய தீவிரவாதி அசிம் முனீர் மற்றும் ஷஹபாஸ் ஷெரீப் போன்றவர்கள் அவர்களின் லாபங்களுக்காக உண்மையில் பாகிஸ்தானை அமெரிக்காவிற்கு விற்கத்தான் செய்கிறார்கள். அங்கு ஒரு துறைமுகத்தை அமெரிக்காவுக்கு கொடுப்போம் என்று சொல்லிவிட்டால் இனி வரும் நீண்ட காலத்திற்கு அது அமெரிக்காவின் கையில் தான் இருக்கும். பாகிஸ்தானில் ஏற்கனவே அவர்களின் அணு வசதிகள் மற்றும் விமானத்தளங்கள் போன்றவை அமெரிக்காவால் தான் கட்டுப்படுத்தப்படுகின்றன. இப்போது இதோ ஒரு துறைமுகத்தையும் அமெரிக்காவுக்கு கொடுக்கலாம் என்று சொல்கிறார்கள். அதாவது எழுதி விற்பதற்கு சமமான ஒரு செயலாகும். பாகிஸ்தானை இனி அங்கே கட்டுப்படுத்த போகும் சக்தி அமெரிக்கா தான். என்னவானாலும் பாகிஸ்தானில் உள்ள மக்களின் நிலை மிகவும் சோகம் என்பதில் சந்தேகமில்லை. இதெல்லாம் தெரியாமல் இந்தியாவுடனான பகைமை காரணமாக ஒரு பெரிய பிரிவு மக்கள் அசிம் முனீர் மற்றும் ஷஹபாஸ் ஷெரீப் போன்றவர்கள் தங்களுக்காக ஏதேதோ பெரிய காரியங்கள் செய்வதாக நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எங்கு திருந்தப் போகிறார்கள்?